நிறைய யோசிப்பாங்க. இல்லை, நான் நாய் வளர்த்துப்பேன், நான் ஒரு பூனை வச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் உண்மையிலே எல்லார்கிட்ட சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னா, அந்த ஒரு உணர்வு வந்து நீங்க உணர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். It is something that you can never eloquent, you can never be eloquent in your words to express what you actually feel as a parent. அது வந்து நேத்து கூட ஒரு மலையாளம் படம் பார்த்துட்டு இருந்தேன், ப்ரோ டேடி. அந்த படத்துல வந்து அவர் மோகன்லால் சொல்லுவாரு, ஒரு குழந்தை மட்டும் பிறக்காது, குழந்தையோட அப்பா அம்மாவும் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி.
Yeah. சரி.
So that's such a beautiful sentiment. It is true. You're literally being born again. ஒரு புது பிறவி தான் எடுத்து, ஓகே, ஒரு you're taking care of a child, you're a father. It's completely different role altogether. எல்லாமே மாறிடும் வாழ்க்கையில, எல்லாமே மாறிடும். அந்த மாற்றங்கள் வந்து தப்பாவே தோணாது. இதுதான் என்னோட நியூ நார்மல் அப்படின்னு. இப்போ ஒரு கொரோனாக்கு அப்புறம் ஒரு நியூ நார்மல் வந்துச்சுல, அது எப்பவுமே ஐயோ இதுதான் நியூ நார்மல் அப்படின்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். ஆனா this new normal is so beautiful. It's something that you wake up and you feel good every single day. இப்போ கூட எனக்கு if I'm talking to Sri, ஏதாவது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வேதா பத்தி பேசுவோம். அப்போ we have had many conversation. முன்னாடி எல்லாம் என்னதான் பேசிட்டு இருந்தோம், என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம இவ்வளோ டைம் வச்சுக்கிட்டு என்ன, what we doing? Because all the time we think about her. ஏதோ ஒன்று பண்ணுவோம், அங்கே ஏதோ ஒரு சின்ன இந்த மாதிரி ஏதோ ஃபேன் பார்ப்போம். அந்த ஃபேன் பார்த்துட்டு, ஓ, அவள் இப்படிதான் பண்ணுவாள், இப்படி சொல்லுவாள் அப்படின்னு ஞாபகம் வரும். So it is something which completely changes your life, and that change overtakes, like it becomes your entire life.
Correct.
And it's so beautiful, and it's something that is, I will never give up for anything else in the world. I'll never have any sort of second thought, oh, இந்த டைம்ல நான் வந்து கெரியர் இவ்வளோ நல்லா போயிட்டு இருக்கு, இந்த டைம்ல இதெல்லாம் தேவையா, அப்படியெல்லாம் யோசிக்கவே நான் ஒரு நாள் கூட நான் யோசிச்சதில்லை. அவ இல்லாம என்னால there's no life.
Amazing father, amazing husband, amazing human being, and amazing friend. நான் எப்போ டவுனாக இருந்தாலும் நீ வந்து என்னை சேர பண்ணுவேன் like baby. Thank you for that. ரொம்ப நேரம் உன்னை வந்து சாப்பிட்ற இடத்துக்கு கூப்பிட்டு வந்து சாப்பிட வாங்கி கொடுக்கலன்னா என்னை நல்லா திட்டுவேன்னு எனக்கு தெரியும். Something ready for you, but அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது வரட்டும், நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, let
அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிற பாரு நீ.
இன்னைக்கு நம்ம ட்ரங்க் அண்ட் மங்கில இருக்கும் drunk and monkey special challenge இருக்கு. Take a sip, sing a song. So ரொம்ப நேரம் நம்ம சமத்து பிஹேவியரே பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. Your juice is mine.
கேப்ப ட்விஸ்ட் பண்ண
அந்த ட்விஸ்ட் இல்லை. ஐயோ, இந்த மங்கிக்கும் நமக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு, ஞாபகம் இருக்கா உனக்கு?
அது எப்படி மறக்க முடியும் சொல்லு.
நாங்க ஏன் இந்த ட்ரங்க் அண்ட் மங்கி சூஸ் பண்ணோம்னா, எங்களுக்கும் இந்த மங்கிக்கும் ஒரு சம்பந்த கதை இருக்கு. நீ சொல்றியா, நான் சொல்லட்டுமா?
நீ சொல்லு, ஆனா கரெக்டா சொல்லு.
ஸோ நாங்கள் வந்து நெஞ்சம் மறப்பதில்லைக்காக ரிஷிகேஷ்ல வந்து ராமன் ஜூலால போய் ஒரு ஒன் ஷாட் இருக்கு, அதுக்கு டயலாக் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். திடீர்னு என் கையை யாரோ பிடிச்சி இழுக்கிறாங்க. அமித்தோட குரல் கேட்டு அந்த குரங்கு கடுப்பாயி என்னை கடிச்சிருச்சு.
இதுதான் நான் சொல்றது. இதுதான் நீ வந்து பொய் சொல்ற. அது எப்படி ஏன் குரல் கேட்டுதான் அந்த குரங்கு வந்துச்சுன்னு சொல்ற?
ஆப்வியஸ்லி.
ஏன் ஆப்வியஸ்லி? ஏன்னா அதுக்கு போய் கேட்டியா நீ? அவன் குரல் கேட்டுதான் நீ.